தமிழ் திங்கிங் கிரியேஷனிற்கு வரவேற்கிறோம். இன்று தமிழ்நாட்டை பற்றிய சில கேள்வி பதில்களை பார்க்கலாம். நமது தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஏ மான், பி புலி, சி வரையாடு, டி காளை. பதில் வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ஏ வேப்பமரம், பி பனைமரம், சி அரசமரம், டி ஆலமரம். பதில் பி பனைமரம். தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது? ஏ மட்டைப்பந்து, பி கபாடி, சி கூடைப்பந்து, டி கால்பந்து. பதில் பி கபாடி. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? ஏ மயில், பி அன்னம், சி மரகதப்புறா, டி பச்சைக்கிளி. பதில் சி மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது? ஏ பரதநாட்டியம், பி ஒயிலாட்டம், சி கோலாட்டம், டி கும்மி. பதில் ஏ பரதநாட்டியம். நேற்றைய கேள்விக்கான பதில் மாம்பழம்.
பொது அறிவு சம்பந்தமான கேள்வி மற்றும் பதில்களுக்கு என்றும் இணைந்திருப்போம். நன்றி.